கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனதருமை ஈமானிய உறவுகளே, இன்றைய இந்த உரை என்பது காலத்தின் தேவை கருதி இன்று நாம் இந்த உரையில் சில விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இஷாவுக்கு பின்னால் நடக்கின்ற ஹதீஸ் வகுப்பை நாங்கள் இந்த உரைக்காக ஒதுக்கி இருக்கிறோம். இதில் மிக முக்கியமான நாம் பேசப்போகின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய நாளில் நடந்து முடிந்த அல்லது பல மாதங்களாக நடக்கவிருந்த ஜனாதிபதி தேர்தல் நடந்து அல்லாஹுடைய உதவியால் முடிவடைந்திருக்கிறது. இந்த முடிவடைந்த இன்றைய நாளுக்கு பின்னால் ஒரு மூமின், ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அல்லது அல் குர்ஆன் சுன்னா என்னுடைய வாழ்க்கை வழிகாட்டி என்று ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் பொதுவாக இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், தேர்தல் என்பது ஜனநாயக அடிப்படையில் எங்களுக்கு இருக்கின்ற வாக்கு உரிமையை நாங்கள் விரும்பியவருக்கு பயன்படுத்துவது என்பதுதான் இலங்கையிலே இருக்கக்கூடிய அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய பொதுவான தேர்தலுடைய நடவடிக்கையாக இருக்கிறது. இது ஜனநாயக உரிமையாகவும் இருக்கிறது. நாங்கள் விரும்புகின்ற ஒருவரை ஜனாதிபதியாக அல்லது பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்வதற்கு நாங்கள் இந்த வாக்குரிமையை பயன்படுத்துகிறோம். இதை நாங்கள் செய்வதற்குரிய முழு உரிமையையும் இலங்கை அரசியல் யாப்பும் நமக்கு தந்திருக்கிறது. நாம் விரும்புகின்ற ஒருவரை நாம் தெரிவு செய்யலாம். இது நமக்கு இருக்கின்ற உரிமை என்ற அடிப்படையில் யாரும் அதிலே கை வைக்க முடியாது. ஆனால் நாம் எதை பார்க்க போகிறோம் என்றால், ஒரு தேர்தல் நடந்து முடிவடைகிறது. அந்த விடயங்கள் இறுதியிலே நாம் நினைத்த ஒருவர் அந்த அதிகாரத்திற்கு அல்லது ஆட்சிக்கு வருகிறார், வராமலும் போகிறார், இரண்டும் நடக்கலாம். நாம் நினைத்தவர்தான் வர வேண்டும் என்று நாம் ஆசைப்படலாம். ஆனால் அது நடந்தாக வேண்டும் என்று நாம் எதையும் நிர்பந்திக்க முடியாது. இந்த அடிப்படையில் குர்ஆன் சுன்னா இது பற்றி என்ன சொல்லுகிறது என்பதுதான் இந்த உரையுடைய முக்கிய நோக்கம். ஏனென்றால் எதற்காக நான் இதை இந்த உரையை நடாத்த வேண்டும், உரையொன்று நிகழ்த்தப்பட வேண்டும் என்று ஏன் நான் விரும்பினேன் என்றால், சில வார்த்தை பிரயோகங்கள் அல்லாஹுடைய தக்தீரை மிஞ்சியதாக, அவனுடைய முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாதது போல் ஆகிவிட்டால் அது நமக்கு பாவமாக மாறிவிடும். நாளை மறுமையில் அது ஒரு கேள்வியாக மாறி அல்லாஹுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலை உள்ளவனாக அல்லாஹ் என்னை நாளை குற்றம் பிடிக்க ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே இந்த தேர்தல் என்பது எங்களுடைய ஈமானுக்கு சவாலாக அமைந்து விடக்கூடாது. அதை மிக முக்கியமாக கவனமாக நாங்கள் கவனிக்க வேண்டும். எனவே இந்த தேர்தல் என்றாலே அது ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொட்டு நடக்கின்ற சில எதிரும் புதிருமான நடவடிக்கைகளால் குர்ஆன் சுன்னா என்ற சகோதரர்களுக்கு மத்தியிலே இருந்த சகோதரத்துவத்தை அது அழித்து விடுகிறது. இது மிக பாரதூரமான ஒரு விடயமாக இஸ்லாம் பார்க்கிறது. நமக்கு அது சாதாரணமாக இருக்கலாம். அல் குர்ஆன் சுன்னாதான் மார்க்கம் என்று பேசக்கூடிய பள்ளி வாயில்களுக்குள் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரத்துவம் என்றால் என்ன என்று புரிந்து கொண்டிருக்கின்றவர்களே இந்த எலெக்ஷன் நேரங்களில் தேர்தலை மையமாக வைத்து எதிரிகளாக மாறிவிடுகின்ற ஒரு சூழ்நிலையும், அவரவர் ஒருவரை எதிர்த்து ஒருவர் கதைக்கின்ற வார்த்தை பிரயோகங்கள் என்பது வரம்பு கடந்து இருக்கின்றதையும் நாங்கள் கசப்பான உண்மையாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இவர்கள் இதற்கு அல்லாஹ்விடத்திலே நிச்சயம் பதில் சொல்ல வேண்டும். பள்ளி வாயில்களுக்குள் அரசியலை கொண்டு வந்து அதிலே பள்ளி வாயிலை அரசியல் களமாக மாற்ற முனைவதென்பது ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும் என்பது நாம் அறிந்தும் அறியாமலும் இருக்கின்ற ஒரு விடயமாக இருந்தாலும் அதை நான் இந்த இடத்தில் சொல்லியாக வேண்டும். இதனால் பாதிக்கப்பட போவது ஒன்று இஸ்லாமிய சகோதரத்துவம் என்று ஒன்று பாதிக்கப்படுகிறது. அதே நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே நாம் பேசிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாளை நாங்கள் மறுமையிலே பதில் சொல்ல வேண்டியும் இருக்கிறது. இதையும் நாங்கள் கவனமாக அவதானத்தோடு எங்களுடைய வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்த வேண்டும். சில வலைத்தளங்கள், ஃபேஸ்புக் என்று சொல்லக்கூடிய, வாட்ஸ்அப் என்று சொல்லக்கூடிய வலைத்தளங்கள், இன்ஸ்டாகிராம் போன்ற வலைத்தளங்கள் ஊடாக சிலர் சிலருடைய வார்த்தை பிரயோகங்களை பார்க்கின்ற போது இவர்களெல்லாம் குர்ஆன் சுன்னாக்காரர்களா, இவர்களெல்லாம் என்ன நடிக்கிறார்களா அல்லது அல்லாஹுவை ஏமாற்ற நினைக்கிறார்களா என்று நினைக்கின்ற அளவுக்கு கேவலமான, மோசமான, தூசணமான வார்த்தைகள் கூட பயன்படுத்தப்படுவதென்பது அருவருக்கத்தக்க ஒரு செயல்பாடாகவும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகவும் இருக்கிறது. நான் ஏனைய பள்ளி வாயில்களை விட ஏன் இந்த குர்ஆன் சுன்னா என்ற இரண்டு பள்ளி பற்றியும் இந்த ஊரை பொறுத்தவரை பேசுகிறேன் என்றால், நாங்கள் குர்ஆன் சுன்னாவை எங்களுடைய வாழ்க்கை நெறி என்று அறிந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே எங்களுடைய வாழ்க்கையில் குர்ஆன் சுன்னா என்பது வாழ்வியலாக இருக்கின்ற நிலையில் இப்படிப்பட்ட ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படுவதற்கு இந்த அரசியல் ஒரு காரணமாக இருப்பதை எண்ணி நாங்கள் அதை சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அதை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு நேரான வழியை காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த வழியிலே நாங்கள் செல்வதுதான் இஸ்லாம் என்று நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஆனால் எங்களுடைய வாழ்வில் இந்த தேர்தல் என்கின்ற ஒன்று வருகின்ற காலத்தில் அது நமக்கு ஒரு தேவை கருதி நாட்டில் அரசியல் என்று சொல்லுகின்ற ஒன்று இருக்கிறது. அதற்கான ஒரு தலைமைத்துவம் அல்லது ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் என்பது தேவைப்படுகிறது. அதை ஒரு தெரிவு செய்வதற்கு எங்களுக்கு வாக்குரிமை இருக்கிறது. அதை இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி தந்திருக்கிறது. இலங்கை யாப்பிலே அதற்கு எங்களுக்கு பூரண உரிமை இருக்கிறது. நாங்கள் விரும்புகின்ற ஒருவரை தெரிவு செய்யலாம். ஆனால் அது இன்று வெறியாக மாறியிருக்கிறது. தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் நினைத்த ஒருவர் வரவில்லை, நான் யாருக்கு பின்னால் நின்றேனோ அவர் எடுபடவில்லை. இது ஒரு வெறியாக மாறக்கூடாது. ஒரு மூமினை பொறுத்தவரை இது வெறி அல்ல. எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்றால், ஒரு மூமினுடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால், பொதுவாக சொன்னால் ஒரு விடயம் நடந்து முடிந்து விட்டதென்றால், இந்த அடிப்படையை நன்றாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு விடயம் நடந்து முடிந்து விட்டதென்றால் அது அல்லாஹுடைய ஏற்பாடு. நடக்கப் போகிறது என்றால் அது இப்படி நடக்க வேண்டும், அப்படி நடக்க வேண்டும். சில முயற்சிகளை ஹலாலான முறையில் மார்க்கம் அனுமதித்த வரம்புக்குள் நாங்கள் செய்யலாம். நடந்து முடிந்து விட்டதா, அந்த தீர்வு அல்லாஹ்வுடையது என்பதை நாங்கள் பொருந்திக் கொள்ள வேண்டும். மூமின்களுடைய பண்பை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற போது, இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலுபுஹும். உண்மையான மூமின்கள் யாரென்றால் அவர்களுக்கு முன்னால் அல்லாஹுடைய பெயர் சொல்லப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் பயத்தால் நடுங்கும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத், அவர்களுக்கு அல்லாஹுடைய வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்தஹும் ஈமான், அவருடைய ஈமான் அதிகமாகும். இறுதியில் அல்லாஹ் எப்படி முடிக்கிறான் தெரியுமா? வாலா ரப்பிஹிம் யத்தவக்கலூன். அந்த மூமின்களை நீங்கள் பார்த்தால் எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அதனுடைய இறுதி முடிவை அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டி விடுவார்கள். யா அல்லாஹ், நான் ஒன்றை நினைத்தேன், நீ இப்படித்தான் ஒரு முடிவை தந்திருக்கிறாய், அல்ஹம்துலில்லாஹ், இது உன்னுடைய முடிவு, இதிலே மாற்ற அபிப்பிராயம் கூட எனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்ற ஒரு நிலையிலே அவர் இருக்க வேண்டும். இது பொதுவாக நான் சொல்லுகின்ற விடயம் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு இது ஏற்கனவே தெரிந்த ஒன்றாக இருந்தாலும் இந்த தேர்தல் சந்தர்ப்பங்களிலே நாம் இதை மறந்து விடுகிறோம். எனவே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எப்படிப்பட்டவன்? வ மக்கரு மக்ரன் குப்பார். அல்லாஹ் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மேலான சூழ்ச்சியாளர். என்னுடைய அவனுடைய சூழ்ச்சி என்ன, ஏன் அது நடந்தது, எப்படி நமக்கு தெரியாது. நம்முடைய அறிவுக்கு உட்பட்ட விடயம் அல்ல அது.
எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தீர்மானம், ஒரு முடிவென்பது அது ஹைரா ஷர்ரா நமக்கு என்ன தெரியும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இது பற்றி சொல்லுகின்ற போது சொல்லுகிறான், இரண்டாவது அத்தியாயத்தின் இந்த இன்றைக்கு மஹரிபுக்கு அதைத்தான் ஓதி தொழுகை நடத்தப்பட்டது. எங்களுக்கு அரபு தெரியாததால் குர்ஆனுடைய வசனம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு என்ன ஓதப்பட்டது என்று தெரியாது. அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? அல்லாஹ் சொல்லுகிறான், இரண்டுக்கு நூற்றி பதினாறை பாருங்கள். வஅஸா அன் தக்ரஉ ஷையன் வஹுவ கைருல் லக். யுத்தக்கு நீங்கள் யுத்தத்திற்கு அழைக்கப்பட்டால் நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு ஒன்று வெறுப்பாக இருக்கலாம், வஹுவ கைருல் லக்கும், ஆனால் அது உங்களுக்கு நலவாக இருக்கும். சொல்லிட்டு சொல்லுகிறான், வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும், ஆனால் நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள், அது உங்களுக்கு ஷர்ராக இருக்கும், கெடுதியாக இருக்கும். நாங்கள் ஒன்றை வெறுப்போம், அது நமக்கு நலவாக இருக்கும், தெரியும், அந்த அறிவு நமக்கு இல்லை என்று சொல்லுகிறான் அல்லாஹ். நாம் ஒன்றை விரும்புவோம், அது நமக்கு கெடுதியாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் தான் அறிவான், அதை நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்கள். எனவே இந்த குர்ஆன் வசனத்தை நன்றாக சிந்தியுங்கள். எங்களுக்கு அறிவில்லாத ஒரு விடயத்தில் நாங்கள் அதிகமாக பேசக்கூடாது. எங்களுக்கு இதிலே உள்ள நன்மை என்ன, கெடுதி என்ன தெரியாது. ஆனால் இது நன்மையா கெடுதியா அல்லாஹ்வுடைய கையிலே பாரம் சாட்ட வேண்டும். உதாரணமாக சோதனைகளும் எங்களுக்கு ஏற்படலாம். எங்களுடைய தவறுகளால், மடத்தனங்களால் அல்லாஹ் எங்களுக்கு சோதனைகளை ஏற்படுத்தலாம். கொடிய ஆட்சியாளர்களை எங்கள் மீது சாட்டலாம். ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அல் குர்ஆனிலும் கூட அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ஃபிரௌனுடைய வரலாறை எடுத்து நீங்கள் படியுங்கள். ஒரு வித்தியாசமான கோணத்திலே அல்லாஹ் அந்த ஃபிரௌனுடைய அந்த வரலாற்றை சொல்லுகிறான். ஃபிரௌன் என்ன செய்தான் என்றால், அவனுக்கு எதிராக ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது, ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தை பிறந்தால் அவனுடைய ஆட்சி அதிகாரம் கவிழ்ந்துவிடும். அந்த ஆண் குழந்தை அவனுக்கு ஆபத்தானது. எனவே அவன் என்ன செய்கிறான்? அவன் கண்ட கனவை உண்மைப்படுத்தி அவன் சொல்லுகிறான், இனிமேல் பிறக்கின்ற எந்த ஆண் குழந்தையாக இருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு கட்டளை போடுகிறான், அதை இங்கே ஒப்படைத்து விட வேண்டும். அதை கொண்டு விடுவதற்கு நீங்கள் இங்கே ஒப்படை. எப்படிப்பட்ட சோதனை என்று பாருங்கள். பொம்பளை பிள்ளையா நீங்க வச்சுக்கொள்ளலாம். அல்லாஹ் குர்ஆனை சொல்லுகிறான், ஃபிரௌன் உங்களுடைய ஆண் குழந்தைகளை கொன்று உங்களுடைய பெண் குழந்தைகளை வாழ வைத்தான். யார் செய்தான்? ஃபிரௌன் செய்தான். அல்லாஹ் எப்படி முடிக்கிறான் தெரியுமா? இதிலே அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய சோதனை இருந்தது.
இந்த சோதனை ஆட்டேந்து வந்தப்ப ஒரு கொடிய ஆட்சியாளன் ஏன் உங்களுக்கு வந்தான்? உங்களுடைய ஆண் மக்களை கொன்றுவிட்டு பெண் மக்களை மட்டும் வாழ விட்டான் என்று ஃபிரௌன் செய்தான் என்று சொல்லுகின்ற அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கின்ற போது எப்படி முடிக்கிறான் என்றால், இதில் அல்லாஹ்விடமிருந்து மிகப்பெரிய சோதனை உங்களுக்கு இருந்தது என்று அல்லாஹ் முடிக்கிறான். எனவே கொடிய ஆட்சியாளர்களை அல்லாஹு தாலா நியமித்தால் அது சோதனையாகவும் அமையலாம். எனவே எது ஹைர் எது ஷர் நமக்கு தெரியாது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த அதிகாரங்களும் ஆட்சிகளும் கொடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அது எப்படியும் அமையலாம். ஆனால் எங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்ற ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதற்கு முந்தி இந்த குர்ஆன் வசனத்தை ஒரு சனம் நீங்கள் எல்லோரும் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், இது வாட்ஸ்அப்பிலே ஃபேஸ்புக்கிலே எல்லா இடத்திலும் பகிரப்படுகிறது. அது அந்த குர்ஆன் வசனம் எழுதப்பட்டிருக்கின்றதுக்கு கீழே இன்னொரு கொமெண்ட்ஸ் போடப்படுகிறது. இந்த ஆட்சி அப்படி வர வேண்டும், இப்படி வர வேண்டும், நாங்கள் வர வைப்போம் என்றெல்லாம் போடப்படுகிறது. மேலே குர்ஆன் வசனம் இருக்கிறது. அறிவீன சமூகமா அல்லது இதை கண்டும் காணாமல் புறக்கணிக்கிறார்களா குர்ஆன் வசனத்தை நமக்கு தெரியாது. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? குலில்லாஹும்ம மாலிக்குல் முல்கு துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா பியதிக்கல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். இது மூன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஆறாவது வசனம். அல்லாஹுவே ஆட்சியின் அதிபதியே. அல்லாஹ் யாரு? உலகத்தில் உள்ள எல்லா ஆட்சியாளர்களுக்கும் உள்ள அதிபதியே, நீ நாடுவோருக்கு ஆட்சியை வழங்குகிறாய், நீ நாடுவோரிடமிருந்து ஆட்சியை பறிக்கிறாய். ரெண்டு மாறு செய்யறா. அப்படி செஞ்சிருந்தா, இது நடந்திருந்தா, அந்த அவங்க உண்டா செஞ்சு நடந்து முடிந்து விட்டதா? யா அல்லாஹ் எங்களுக்கு வந்ததை நலவாக்கித்தான். நடக்க முந்தி சில ஐடியாக்கள் நமக்கு வரலாம், ஒரு நியாயம் இருக்கிறது. நடந்து முடிந்து விட்ட பிறகு இது யாருடைய தீர்ப்பு, யாருடைய முடிவு? அல்லாஹும்ம மாலிக்கல் முல்கு துஅத்தில் முல்க மன் தஷா. அல்லாஹ் யாரை அரியணையில் ஏற்ற நினைக்கிறானோ ஏற்றுவான், யாரை இறக்க நினைக்கிறானோ இறக்குவான். அனி இப்படி இறக்கினது பிள்ளைன்னு சரி, அது மாதிரி ஒன்று தான் நம்முடைய. அவன் வந்திருந்தா இவன் வந்திருந்தா எங்க வார ஆசைப்படலாம், ஆர்வப்படலாம். ஆனால் அந்த வார்த்தையின் பாதிப்பு ஈமானுக்கு சவாலாகிவிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தீர்ப்பில் குறை காண்பதற்கு நமக்கு எந்த அருகதையும் கிடையாது. அல்லாஹ் ஒன்றை முடிவு செய்து விட்டால் அதிலே திருப்தி காண வேண்டும். அல்லாஹுவை புகழ்ந்ததை நாங்கள் மனமுப்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சா, நான் நினைச்சது நடக்கலையே, நான் நினைச்சது நடக்குது, நம்ம ஆறாக்கள். அல்லாஹ் நினைத்தது நடந்திருக்கிறது என்றால் ஒரு மூமினுடைய உள்ளம் என்ன செய்யும்? அமைதி அடையும். அலா இன்ன ஃபீ திக்ரில்லாஹி தத்மா இன்னல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெற வேண்டும் என்றால் நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அல்லாஹுவை நினைவு கூர்ந்தால்தான் இந்த உள்ளம் என்ன செய்யும்? அமைதி அடையும். ஏனென்றால் இந்த உள்ளத்தின் உணர்வுகள் அல்லாஹ் கொடுத்தது. உடல் அமைதி அடைவதற்கு இது மண்ணினால் படைக்கப்பட்ட உடல், மண்ணிலே இருந்தும் உள்ளதால் இந்த உடல் அமைதி அடைந்துவிடும். ஆனால் இந்த ரூஹு அல்லாஹ்விடம் இருந்து வந்தது. அல்லாஹ்வை நினைப்பதன் மூலம்தான் இந்த ரூஹு அமைதி அடையும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் முத்தானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க், சொல்லுங்கள் ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளனே, ஆட்சியாளர்களின் அதிபதியே, நீ நாடுவோருக்கு ஆட்சியை வழங்குகிறாய், நீ நாடியவர்களிடமிருந்து ஆட்சியை பறிக்கிறாய், நீ நாடியது நடக்கிறது. இதிலே அபிப்பிராயம் சொல்வதற்கு என்ன அதிகாரம் எனக்கு இருக்கிறது? அபிப்பிராயம் நான் சொல்வதென்றால் யாரை எதிர்த்து அந்த அபிப்பிராயம் நான் சொல்லப் போகிறேன்? சவர் வந்திருக்கலாம். அல்லாஹ் சொல்றான், நான் தான் கொண்டு வந்தேன் ஆட்சி அதிகாரம், நான் தான் கொடுத்தேன். அதில் மாற்று கருத்து சொல்லக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், அல்லாஹும் அல்லாஹுமுடைய தூதரும் ஒரு விடயத்தை தீர்ப்பளித்து விட்டால் அதில் மாற்று அபிப்பிராயம் கொள்வதற்கு மூமினான ஆணுக்கோ மூமினான பெண்ணுக்கோ எந்த அதிகாரமும் கிடையாது. எனவே தீர்ப்பளிக்கின்ற விடயம் அல்லாஹ்வுடைய கையிலே உள்ளது. அதை நாங்கள் எங்களுடைய பொறுப்புக்குள்ளதாக ஆக்கி அதிலே நாங்கள் அல்லாஹுடைய விருப்பத்திற்கு மாறாக எந்த வார்த்தையும் பேசிவிடக்கூடாது. அதற்காகத்தான் நான் முக்கியமாக இதை இந்த உபதேசத்தை செய்ய, எனக்கு ஒரு கடமை இருக்கிறது. நாங்கள் பேசுகின்ற போது பல விட நானே பேசி விடுகிறேன், சார் இப்படி நடந்திருந்தா. ஆனால் அந்த குர்ஆன் வசனத்தை பார்க்கல எனக்கே பயமாக இருக்குது, நானும் அல்லாஹுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாமல் கதைக்கிறேனே, ஒரு வேதனை வருது நமக்கு. அல்லாஹ் நாளைக்கு கேள்வி கணக்கு கேட்கக்கொள்ள இந்த விடயத்தில் இந்த விடயத்தில் இந்த சந்தர்ப்பத்தில் நான் இப்படி ஒரு தீர்ப்பு செய்தேன், அதை புரிந்து கொள்ளவில்லையே அடியானே, என்னுடைய தீர்ப்பை நீ பிழை என்று கருதினாயா என்று கேட்டால் நான் என்ன சொல்வது? அதனால் தான் நான் நினைத்தேன், என்னிலும் அது நடக்கக்கூடாது, என்னுடைய சகோதரர்களான உங்களிலும் அது நடக்கக்கூடாது, நம்முடைய குடும்பத்திலும் அது நடக்கக்கூடாது, நம்முடைய மனைவி மக்கள் கூட வரம்பு மீறி ஒரு விடயத்தை பேசிவிடக்கூடாது. இது உலகத்தோடு முடிந்துவிட்டால் பரவாயில்லை, நாளை மறுமையிலே எங்களுக்கு கேள்வி கணக்காக மாறும். அல்லாஹுடைய தக்தீரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்ற நிலைக்கு எங்களுக்கு வந்துவிடும். அல்லாஹுவிலே பரம் சாட்டாத மக்களாக நாம் அல்லாஹுவால் இனம் காணப்பட்டால் அது குற்றமாக நாளை அல்லாஹ் எங்களை பிடிப்பதற்கு காரணமாகிவிடும். எனவே நான் கடைசியாக இறுதியாக இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லுகின்ற ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், இன்று எங்களுடைய கையிலே இருப்பது ஒன்றே ஒன்றுதான், அல்லாஹ் நாடியது நடந்திருக்கிறது.
அது நலவாக இருக்க வேண்டும் யா அல்லாஹ். இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் ஆபத்தில்லாத நல்ல ஆட்சியாக இந்த ஆட்சியை ஆக்கித்தாயா ரஹ்மானே. எங்களுடைய இபாதத்துகளுக்கு, எங்களுடைய பள்ளி வாயில்களுக்கு, எங்களுடைய இளம் சந்ததிகளுக்கு, எங்களுடைய பெண்களுக்கு, எங்களுடைய எதிர்காலத்துக்கு, எங்களுடைய சொத்துக்களுக்கு எந்த கேடும் இல்லாத ஒரு நல்ல ஆட்சியாக இந்த ஆட்சியாளரை ஆக்கித்தாயா அல்லாஹ். இந்த நாட்டு மக்கள் நீண்ட நாட்களாக கடுமையாக கஷ்டப்படுகிறார்கள். எல்லா மக்களும் தான். மனிதர்கள் என்ற வகையில் நாங்கள் மனிதர்களாக பார்க்கிறோம். எல்லா மக்களுக்கும் கஷ்டம். அந்த மக்களுடைய கஷ்டத்தை நீக்க நீயாக ஏற்படுத்திய இந்த தலைமைத்துவத்தின் அந்த நடவடிக்கைகளை சீரமைத்து தாயா அல்லாஹ். யாரிடத்திலே கேட்க வேண்டும்? எங்களுடைய கையிலே இருந்து இருப்பது இது மட்டும்தான், துஆ, பிரார்த்தனை. நாங்களாக ஒன்றை கற்பனை செய்து கொண்டு அப்படி நடந்து விடுமோ, இப்ப எங்களுக்கு என்ன தெரியும்? தெரியாது. நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள், அதில் உள்ள கெடுதி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒன்றை வெறுப்பீர்கள், அதில் உள்ள நடவு உங்களுக்கு தெரியாது. எனவே அல்லாஹ்க்குத்தான் தெரியும், நமக்கு அல்லாஹ் தான். அல்லாஹு ஆலமு அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் தான் அறிவான், அது நீங்கள் அறிய மாட்டீர்கள். அறியாத விஷயத்தில் நம்ம கருத்து தெரிவிக்க போகக்கூடாது. ஏன்னா நான் அறிவில்லாதவனாக அல்லாஹ் அல்லாஹ் என்னை இந்த விஷயத்தில் எனக்கு அறிவில்லைன்னு சொல்றான் அல்லாஹ். ஆனால் எங்களுக்கு பல ஆசைகள், விருப்பங்கள், வெறுப்புகள் இருக்கலாம், மனிதன் என்ற வகையில் இருக்கலாம். ஜனநாயகமும் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் செய்கிறது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தின் அந்த கண்ணோட்டத்தின் கீழ் ஒரு மூமின், ஒரு முஸ்லீம் குர்ஆன் சுன்னா ஒளியில் சிந்திக்கின்ற போது, நான் இப்போது சொன்னதை விட நிறைய விடயங்கள் இருக்கிறது. இது உங்களுக்கு நான் ஒரு சின்ன உபதேசமாக எடுத்துக்கொண்ட காரணத்தினால் இந்த விடயங்களையாவது கருத்தில் கொண்டு நீங்களும் நானும் எங்களுடைய வா நாவை அடக்கி கொண்டு எங்களுடைய வார்த்தைகளிலே அல்லாவுக்கு மாற்றமான வார்த்தைகள் வந்து விடாமல், நாளை மறுமையில் குற்றவாளிகளாக இதனால் நாங்கள் பிடிக்கப்பட்டு விடாமல் அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த உரையின் மூலமாக நீங்களும் நானும் எதிர்காலத்திலும் சரி, மரணம் வரையிலும் சரி, இந்த விடயங்களில் நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற குர்ஆன் சுன்னாவுடைய வழிகாட்டுகளை ஏற்று நடப்பதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. குர்ஆன் சுன்னாவுக்காக நாங்கள் ஒன்றிணைந்த சகோதரர்கள், குர்ஆன் சுன்னாவை நடைமுறைப்படுத்த கட்டப்பட்ட பள்ளிவாயல்களுக்குள்ளேயே நாங்கள் குர்ஆன் சுன்னாவை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் நாங்கள் எங்கேதான் இந்த குர்ஆன் சுன்னாவை நடைமுறைப்படுத்தப் போகிறோம் என்ற கேள்வியையும் உங்களுக்கு முன்னால் கேட்டு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.